அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 17 தந்தை பெரியார் பிறந்த தினம். 1879ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி தந்தை பெரியார் என்று போற்றப்படும் ஈவே ராமசாமி ஈரோட்டில் பிறந்தார். இளம் வயதில் காங்கிரஸ்காரராக இருந்து வந்தார். விடுதலை போராட்டத்தில் ஆர்வமாக இருந்த பெரியாருக்கு காங்கிரஸ் கட்சியில் இருந்த வர்ணாசிரம சாதி தன்மைகள் வெறுப்பை தூண்டின. சாதியத்தின் பெயரால் மக்கள் பிளவுபடுத்தப்படுவதும் சிறுமைப்படுத்தப்படுவதும் கண்டு கொதித்தெழுந்தார் ஈவேரா. சுயமரியாதையை இழந்து சாதிய சாக்கடைக்குள் உழல்வதை அவர் விரும்பவில்லை. சுயமரியாதையை முன்னிறுத்தி சாதியத்தை எதிர்த்து ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்பினார். இச்சமூகத்தில் காணப்படும் சாதி பாகுபாடுகளுக்கு காரணம் இந்து மதம் என்றும் அதனுடைய பிற்போக்கு நாலு வர்ண கோட்பாடு என்றும் கருதினார் பெரியார். பிறகு பகுத்தறிவு சிந்தனையோடு சாதி மறுப்பு கொள்கையை வலியுறுத்தியவர். சாதிக்கு அடிப்படையாக இருக்கும் மதத்தையும் மதத்தை தாங்கி பிடிக்கிற கடவுளையும் மறுத்தார். இந்த நால்வருண கோட்பாடுகளை தாங்கி பிடிப்பவர்கள் ஆரிய இனத்தவர்கள் என்றும் அவர்களுள் முக்கியமாக பிராமண வகுப்பினர்கள் என்றும் கருதினார். அதனால் பகுத்தறிவு, சுயமரியாதை என்ற லட்சியங்களை முன்னிறுத்து திராவிட கழகம் என்றோர் அமைப்பை நிறுவினார். அதை ஒரு பிராமணர் அல்லாதவர் இயக்கமாக உருவாக்கினார். விடுதலைக்காகவும் தனது கொள்கைகளுக்காகவும் சிறை சென்றவர் பெரியார். பெண்ணுரிமைக்காக, இந்தி எதிர்ப்புக்காக சென்னையில் பெண்கள் நடத்திய மாநாட்டில் ஈவேரா அவர்களை இனி தந்தை பெரியார் என்று அழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சாதியத்தை கட்டி அமைத்த இந்து மத கோட்பாடுகளை எதிர்த்து போராடிய தந்தை பெரியார் அதனால் கடவுளையும் கடுமையான சொற்களால் எதிர்த்தார். மேலும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களையும் மிக கடுமையான சொற்களால் விமர்சனம் செய்தார். முரட்டுத்தனமான கருத்துக்களை சொன்னதனால் இவருடைய கருத்துக்களை ஏற்பாரும் எதிர்ப்பாரும் மிகுந்துள்ளனர். மனிதன் பகுத்தறிவோடு சிந்தித்து வாழ வேண்டும் என்றும் தன்னுடைய கருத்துக்களை கூட முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, அதையும் அறிவியல் பூர்வமாக சிந்திக்க வேண்டும் என்றும் எதையும் பகுத்தறிவோடு சிந்தித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறியவர் பெரியார்.
காந்தியின் மீது ஈடுபாடு கொண்டவர். எனினும் இந்து மத கோட்பாடுகளில் காந்திக்கு இருந்த பிடிப்பு காரணமாக காந்தியையும் விமர்சித்தார். பிற்காலத்தில் அம்பேத்கரை பாராட்டி அவருடன் இணைந்து அவரது கருத்துக்கள் குறித்தும் சிந்தித்து பேசினார். பெண் உரிமைக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கும் பல போராட்டங்கள் நடத்தியவர். திராவிடர் கழகம் தொடங்கி விடுதலை, குடியரசு, உண்மை ஆகிய இதழ்களை நடத்தியவர். எதிர்மறை கொள்கை தலைவர்களும் இவரது நண்பர்களாக திகழ்ந்தனர். இந்திய தேர்தல் பாதையை மறுத்தார். தேர்தல் பாதையின் மூலமாக பதவிகள் பெறுவதையும் அரசு பதவிகளுக்கு ஆசைப்படுவதையும் கடுமையாக சாடினார். தொடக்க காலத்தில் இவர் ஈரோட்டில் உள்ளாட்சி மன்ற தலைவராக பதவி வகித்த போதிலும் பிற்காலத்தில் தனது தேர்தல் பாதை எதிர்ப்பு கருத்தால் தனது இறுதி நாள் வரை அரசியலில் எந்த பதவியும் பெறாமல் வாழ்ந்தார். உடல்நிலை பாதிக்கப்பட்ட போதிலும் இறுதி நாள் வரை சமூக போராளியாக வாழ்ந்து 1973ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி அன்று வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக தனது 94வது வயதில் மரணமடைந்தார் பெரியார். அவர் மறைந்தாலும் அவரது கொள்கைகளும் கோட்பாடுகளும் தமிழகத்தில் இன்னும் உயிர்ப்புடன் வீரியத்தோடு விளங்கி வருகிறது. பெரியார் மண் என்பது வெறும் வார்த்தையல்ல, ஆயிரம் அர்த்தங்களையும் உணர்வுகளையும் உள்ளடக்கிய வரலாறு. இந்த தகவலை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்திற்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.